முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து bihar கிளம்பி போயிருக்காரு. அங்க மேடையில நிறைய விஷயங்களை வந்து அவர் அட்ரஸ் பண்ணியிருக்காரு.
ஸ்டாலின் சொன்ன ஒரு விடயம் ரொம்ப முக்கியமானது, சர்வாதிகாரம். இது ஒரு சர்வாதிகாரம் வந்துட்டு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க bjp. யார் எதிர்த்து பேசினாலும் தூக்கி உள்ள வை, சட்டத்தை மாற்றுறது, உள்ள தூக்கி வைக்கிறது. இடி வந்துட்டு கேஸு போடலாம், ஆதாரம்லாம் இருக்க வேணாம், ஆனால் கேஸு போட்டு ஒருத்தர் உள்ளே வைக்கலாம், இப்படின்ற எல்லாத்தையுமே செய்யும் போது இது சர்வாதிகாரம் சொல்லும் போது அந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பேச்சு. அது
பீகாரை சேர்ந்தவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஆக்கிரமிக்கிறாங்க, பீகாரை சேர்ந்தவங்கள நீங்க திட்டுறீங்க. அப்படி இருக்க போது எந்த அளவு எந்த ஒரு தைரியத்துல நீங்க வந்து பீகார்ல போய் பேசுறீங்க? அந்த மக்களுக்கு என்ன புரியும்?
இவ்வளோ தூரம் ரிசப்ஷன் வந்துருக்குது, எல்லாமே தெரியுது. அவங்க அரண்டு போய் கிடக்குறாங்க பாஜக. அரண்டு போயிட்டு congress அலுவலகத்தை போயிட்டு தாக்க போயிட்டாங்க பாஜகக்காரங்க. இப்படி இருக்காங்க நிலவரம். நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பீகாரிஸ்க்கும் ஓபிக்காரங்களுக்கும் அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வந்து இருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அங்கே இருக்கிற நிலவரத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலவரத்துக்கும் இது அவங்களுக்கு சொர்க்க பூமி மாதிரி. இங்கே வர்றாங்க, ஒரு அன்ஸ்கில்டாக வந்தாங்க, செமி ஸ்கில்டாக ஆனாங்க, இன்றைக்கி ஸ்கில்டாக இருக்கிறாங்க. இன்றைக்கி அறநூறு எட்நூறுரூவாலாம் சம்பாதிக்கிறாங்க அவங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாடு செஞ்சு அவங்க மறப்பாங்களா அதை? பிரசாந்த் கிஷோர் உட்பட பலரும் வந்துட்டு அங்கே புருடா விட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு பேசுறாரு. அது தாக்கப்பட்ட வீடியோ விட்டது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பீகாரில் இருக்கிற ஒரு bjp. அவனை உச்சநீதிமன்றமே கண்டிச்சதோடு மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோ போட்டுன்னு சொல்லிச்சு. ஆனால் பிரசாந்த் கிஷோருக்கு அது தெரியல. அவருக்கு பல விஷயங்கள் தெரியாது. இந்த வாக்கு எந்திரத்தில் நடக்கிற சூழ்ச்சி, இந்த வாக்கு களவாடி களவாடுறது, இதெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் ஊழல். ஏன்னா ஒரு ஒரு தேர்தலுக்கு முந்நூறு கோடி நானூறு கோடி வசூல் பண்றாருல்ல. ஒரே ஒரு விலாசத்துல மொத்த கிராமத்து மக்கள் அனைத்து அனைவரு பேரும் வாக்காளராங்க. ஏன் அந்த கிராமத்தில் ஒரு வீடே இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபது பேரை ஒரே அட்ரஸ்ல வந்துட்டு என்ரோல் பண்ணிருக்காங்க. யார் பண்ண தப்பு இது? நீங்க வந்து சொல்றாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு போட்டிருக்கீங்க, பிஎல்ஓலாம் போட்டிருக்கோம், அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றாங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்க ஒரே அட்ரஸ்ல? பீகாரில் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக கேட்குற ஒரு கேள்வி, எப்படிடா இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்றதா. அந்த bjp பதினாலு பூத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளில் ஒன்றரை லட்சம் ஓட்டை சேர்த்துருக்குறாங்க. the wire இணையதளத்தினுடைய ரிப்போர்ட்டர்ஸ் போயிட்டு அதெல்லாம் வந்துட்டு கேதர் பண்ணி அந்த தகவல் வெளியிட்டிருக்காங்க. முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தல் வரைக்கும் அவர் முதல்ல பிரதமர் பதவியில் இருக்கிறாரா பாருங்க.
வாய்ப்புகள் இருக்குமா?
நாட்டு மக்கள்கிட்ட அவ்வளோ பெரிய எழுச்சி வரப்போகுது. இதுதான் ஆதாரம். இது ஒரு ஒரு மாநிலத்திலையும் பெருசாக பரவ போகுது. பரவிட்ட உடனே வெளியேறி ஓட போகிறாங்க பாருங்க. அது நடக்குதா இல்லையா பாருங்க.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது மூத்த பத்திரிகையாளர் ayyanathan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து bihar கிளம்பி போயிருக்காரு. அங்க மேடையில நிறைய விஷயங்களை வந்து அவர் அட்ரஸ் பண்ணியிருக்காரு. அவருடைய பேர் சொல்லும் போதே வந்து அந்த மக்கள் வந்து கைத்தட்டி அவரை மிகப்பெரிய வரவேற்பு பண்ணியிருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இவங்கெல்லாம் முன்னாடியெல்லாம் வந்துட்டு ஒரு இருட்டறையில் வச்சுக்கிட்டு இந்திய அரசியலை பண்ணுவாங்க. congress பாஜக எல்லாருமே சொல்கிறேன், தெற்கில் இதை பற்றி தெரியாது, வடக்கில் இருக்கிறவங்களுக்கு தெற்கை பற்றி தெரியாது அப்படிலாம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இப்போல்லாம் வந்துட்டு தொலைக்காட்சிகள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாநிலத்தில் நடக்கிற செய்தி ஒரு மாநிலத்துக்கு சொல்கிறது இல்லை.
பத்திரிகைகள் கூட வந்துட்டு லிமிட்டடாக தான் சொல்கிறாங்க. பத்திரிகை படிக்கிறது குறைஞ்சி போச்சு. ஆனால் சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா, அது எல்லா விஷயத்தையும் கொண்டு வருது. இன்றைக்கி bihar இல் என்ன நடக்குது அப்படின்றது தமிழ்நாட்டுக்கு, கேரளாவுக்கு, கர்நாடகாவுக்கு, ஆந்திராவுக்கு, தெலுங்கானாவுக்கு, மராட்டியத்துக்கு எல்லாருக்கும் நல்லா தெரியும். காரணம் வந்துட்டு சோஷியல் மீடியா. ஸோ அந்த சோஷியல் மீடியா அப்படின்றது ஒன்று. ரெண்டாவது, அவ்வளோ பீகாரிஸ் இங்கே வராங்க, இங்கே வந்து வேலை செய்கிறாங்க. அவங்க எப்படியாப்பட்ட ஒரு காம்ஃபர்ட்டில் வாழறாங்க. அங்கே வந்துட்டு வெங்காயத்தை பயிரிட்டாங்கன்னா ஒரு கிலோ ஒரு ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. எங்களுக்கு என்ன கட்டுப்படி ஆகும்? அதனால தான் இங்கே கூலி வேலை செய்ய இங்கே வர்றோம் அப்படின்னா. இங்கே வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு ஐநூறு அறநூறுவா வரைக்கும் கிடைக்குது. இங்கே சாப்பாடும் போட்டுடுறாங்க சிலர். நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா செலவு போக ஒரு நாளைக்கு நானூற்றி ஐம்பது ரூபா அவன் சேவ் பண்ணுறான். அவன் ஒரு வருஷத்துக்கு பார்த்தீங்க, ஒரு மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வீட்டுக்கு அனுப்புகிறான். அப்போது இது எது இதை எது சாத்தியப்படுத்துது? தமிழ்நாடு சாத்தியப்படுத்துது. ஸோ தமிழ்நாட்டை பற்றி அங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் உட்பட பலரும் வந்துட்டு அங்கே புருடா விட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்பட்டார்கள் அப்படின்னு பேசுகிறாரு. அது தாக்கப்பட்ட வீடியோ விட்டது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு bihar இல் இருக்கிற ஒரு bjp. அவனை உச்சநீதிமன்றமே கண்டிச்சதோடு மட்டும் இல்லாமல் மன்னிப்பு கேட்டு ஒரு வீடியோவை போட்டுன்னு சொல்லிச்சு. ஆனால் பிரசாந்த் கிஷோருக்கு அது தெரியல. அவருக்கு பல விஷயங்கள் தெரியாது. இந்த வாக்கு எந்திரத்தில் நடக்கிற சூழ்ச்சி, அந்த களவாடித்தது, இந்த வாக்கு களவாடி களவாடுறது, இதெல்லாம் அவருக்கு எதுவுமே தெரியாது. அவருக்கு ஒரே ஒரு விஷயம் ஊழல். ஏன்னா அவ்வளோ சுத்தம் அவர். ஏன்னா ஒரு ஒரு தேர்தலுக்கு முந்நூறு கோடி நானூறு கோடி வசூல் பண்ணுறாருல்ல, அதனால் அவங்களுக்கு தான் தெரியாது. ஆனால் சாதாரண மக்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கு. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க, இங்கே நடக்கக்கூடிய அந்த பிரச்சனைக்காக நம்மளுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் வராருன்னும் போது ஏதோ அவங்களுடைய முதலமைச்சர் மாதிரி அவங்க பார்த்து சிரிக்கிறாங்க, வரவேற்கிறாங்க, அந்த பேச்சை ரசிக்கிறாங்க. இங்கேருந்து அலி அலீம் புகாரி இங்கே எது போயிருக்காரு, அவர் அவருடைய ஸ்டாலினுடைய பேச்சை அந்த மொழியில மொழிபெயர்த்திருக்காரு, ஹிந்தி மொழியில ரசிக்கிறாங்க, கேட்குறாங்க, பெரிய பாராட்டு கிடைக்குது.
ஆமா சார்.
அதான் ரொம்ப முக்கியம். ஸோ இதில் என்ன அப்படின்னா, அந்த பாஜக மற்றவங்க இந்த amit shah போன்ற ஆட்கள்லாம் பண்ணுவாங்க இல்லையா, ஆ எப்படி ஒரு தமிழன் ஒரிசாவுடைய முதலமைச்சர் ஆகலாம் அப்படின்ட்டு அந்த மாதிரி அந்த ப கபட கபட வேஷமெல்லாம் வந்துட்டு இங்கே போட முடியலை. அதான் முதல் வெற்றி. ரெண்டாவது வெற்றி வந்துட்டு ஸ்டாலின் சொன்ன ஒரு விடயம் ரொம்ப முக்கியமானது, சர்வாதிகாரம். இது ஒரு சர்வாதிகாரம் வந்துட்டு இன்னைக்கு பண்ணிட்டு இருக்காங்க bjp. பத்தாண்டு காலமாக இங்கே நடக்கிறது வந்துட்டு ஒரு ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட் தான். யார் எதிர்த்து பேசினாலும் தூக்கி உள்ளே வை, சட்டத்தை மாற்றுறது, உள்ளே தூக்கி வைக்கிறது, அவங்க மேலே இடி மேலே கேஸ் போடுறது, இடி வந்துட்டு கேஸை போடலாம், ஆதாரம்லாம் இருக்க வேணாம், ஆனால் கேஸை போட்டு ஒருத்தர் உள்ளே வைக்கலாம், இப்படின்ற எல்லாத்தையுமே செய்யும் போது இது சர்வாதிகாரம் சொல்லும் போது அந்த மக்கள் ஏற்றுக்கிறாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒரு பேச்சு. அது ரொம்ப தெளிவாக அவர் வந்துட்டு பேசிட்டு வந்துருக்காரு. எனவே ஸ்டாலினுடைய அங்கே இது போனது அந்த மக்களுடைய போராட்டத்துக்கு, ராகுலுடைய போராட்டத்திற்கும், ராகுல் தேஜஸ்வி அந்த போராட்டத்திற்கு வந்துட்டு ஒரு சப்போர்ட்டாக நின்னது எல்லாமே அந்த மக்கள் பாராட்டுறாங்க. அது நமக்கு ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா இது மக்களிடையே கொண்டு போகிறதுக்கு இது ஏதோ bihar சம்பந்தப்பட்ட பிரச்சனை தான் அப்படின்னு இல்லாமல் மற்ற மாநில முதல்வர்கள் அங்கே போகிறதன் மூலமாக இந்த பிரச்சனை வந்துட்டு இது இந்தியா முழுவதற்குமான ஒரு பொது பிரச்சனை அப்படின்னு பேசப்படுறோம்.
ஒரு பேசும் பொருள் மாறி இருக்கு. அதே மாதிரி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வந்து அவருடைய பேச்ச ஆரம்பிக்கும் போது my dear brother அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi பேரை சொல்லியிருந்தாரு. என்னதான் வந்து ஒரு கூட்டணிக்குள்ள இருந்தாலுமே வந்து பர்சனலா இவங்களுக்குள்ள ஒரு கனெக்ஷன் இருக்கா சார்?
ஆமாம், அந்த ரேப்போ ரொம்ப நாளாக இருக்காது. அவர் தான் சொன்னார், அவர் ஸ்டாலினுடைய பிறந்த நாளுக்கு இங்கே வந்தபோது ஒய்எம்சியில் நடந்த மீட்டிங்கில் வந்தபோது அவரும் ஸ்டாலின் தொடர்பாக வந்துட்டு அவரும் சோனியா காந்தியும் நாங்கள் நானும் என் அம்மா ஒன்றா பேசிக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் அவர் எடுத்து சொன்னார். அவர் அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவாயிடுது. அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய congress தலைவர், congress கட்சியினுடைய பொதுச் செயலர், எதிர்கட்சி தலைவர், நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவர் ராஜு rahul gandhiக்கு இருக்கக்கூடிய பெரிய கிரெடிட் என்னன்னா, இந்த ஜனநாயக அரசியலை நல்லா உள்வாங்கிட்டு இருக்கார் அவர். அவர் எடுத்து வைக்கிற ஒரு ஒரு பிரச்சனையிலையும் அவருக்கு ரொம்ப ஆழமான ஒரு புரிதல் அவர் காட்டுறாரு. நம்ம விஜய் மாதிரிலாம் இல்லை, ஒரு ஆழமான ஒரு புரிதலை காட்டுறாரு. அந்த புரிதலை வந்துட்டு அப்படியே மக்கள்கிட்ட டிரான்ஸ்ஃபர் பண்றாரு. அவருடைய மொழியில புரிஞ்சு கொள்ளக்கூடிய மொழியில. இப்போ vote chori அப்படின்னு அவர் சொன்னது என்னன்னா, சாதாரண மக்கள்கிட்ட உன்னுடைய வாக்கு திருடு போகுது, திருடுத்தனமா இவங்க ஜெயிக்கிறாங்க, இவ்வளவுதான் அவருடைய மெசேஜ். ஸோ அது வந்துட்டு அது மக்கள்கிட்ட எளிமையாக போய் சேர்ந்துருது. அந்த மாதிரி அவர் ஒரு அரசியலை பண்றாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அரசியல் பண்ணக்கூடியவர் வந்துட்டு தெளிவாக யார் தமிழ்நாட்டில் நம்மளுடைய அலி அப்படின்றத அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது, இந்தியா கூட்டணின்ற ஒரு கூட்டணி இருக்கணும் அப்படின்னோம்னா அதில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய பங்கேற்பு ரொம்ப அவசியம் அப்படின்னு அவர் நினைக்கிறார். அதனால அவங்களுக்குள்ள ஒரு பாண்டேஜ் வந்துட்டு பொலிட்டிக்கலாக தான் இருக்குது.
bihar ல இப்போ சட்டமன்ற தேர்தல் வந்து நடக்க போகுது. அப்போ congress வந்து மீண்டும் எழுந்து வருவாங்களா? மக்கள் வந்து congressக்கு வாக்களிப்பாங்களா?
congress வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு சவ சவ ஒரு சுடுகாட்டுக்கு போன கட்சி தான் அது. rahul gandhi அதை எடுத்து உயிர்ப்பித்து இன்னைக்கு ரொம்ப துடிப்போட அவர் கொண்டு வந்திருக்கிறார். எப்படி இவங்க வந்துட்டு மராட்டியத்தில் தோத்தாங்கன்றதை பாருங்க, எப்படி இவங்க வந்துட்டு மத்திய பிரதேசத்தில் வந்துட்டு ஜெயிக்க வேண்டிய இடத்துல தோத்தாங்கன்னு பாருங்க, எப்படி வந்துட்டு ஹரியானாவில் தோத்தாங்கன்றதெல்லாம் பாருங்க. அந்த கட்சி ஒன்றுமே இல்லை. அந்த கட்சி அந்த கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரே பலம் முதுகெலும்பா நீங்கள் நிற்கிறது யாருன்னா rahul gandhi தான். அதே மாதிரி தான் bihar ல இருந்துச்சு. போன முறை எண்பது இடங்களில் நின்று இருபது இடங்களில் தான் ஜெயிச்சாங்க. இப்போ எல்லாம் கதையும் மாறி போச்சு. இப்போ அந்த bihar மக்களுடைய உரிமைக்கான குரல் அப்படின்றவர் rahul gandhiன்னு ஆகிப்போச்சு. இப்போ அந்த கட்சி நிச்சயமா ஒரு பெரிய பலம் வாய்ந்த சக்தியா அங்கே வந்துட்டு bjpக்கு எதிராக எமர்ஜ் ஆயிடுச்சு.
ஏன்னா முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருந்தாங்க, rahul gandhi தேஜஸ்வி இவங்க ரெண்டு பேருடைய ஒரு நட்பு நட்புனால கண்டிப்பா வந்து ஒரு வெற்றி பெறுவோம், வெற்றி அடையும் அப்படின்ற மாதிரி அவர் உறுதியா பேசியிருந்தாரு. அதுக்கான சாத்தியம் இருக்கும்.
அதுக்கான யூஸ் இஷ்யூ இதுதான். இந்த bihar ல பண்ண இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்ற தேர்தல் ஆணையம் முன்னெடுத்த இந்த வாக்காளர் பட்டியல் சீர்திருத்தம் அப்படின்ற திருத்தம் அப்படின்றதான் பெரிய ஒரு இஷ்யூ ஆகி போச்சு. அது நீங்கள் பார்க்கலாம், நேற்று rahul gandhi எக்ஸ்தலத்தில் போட்டிருக்கார் பாருங்க. ஒரே ஒரு விலாசத்தில் மொத்த கிராமத்து மக்கள் அனைத்து அனைவரு பேரும் வாக்காளர் ஆக்கியிருக்காங்க. ஏன் அந்த கிராமத்தில் ஒரு வீடே இல்லையா? தொள்ளாயிரத்தி எழுபது பேரை ஒரே அட்ரஸில் வந்துட்டு என்ரோல் பண்ணியிருக்காங்க. யார் பண்ண தப்பு இது சொல்லுங்க பார்ப்போம். யார் பண்ண தவறுது? நீங்கள் வந்து சொல்கிறாங்க பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ்னு போட்டிருக்கீங்க, பிஎல்ஓலாம் போட்டிருக்கோம், அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றாங்க. அவங்க எப்படி பண்ணுவாங்க ஒரே அட்ரஸில்? தொள்ளாயிரத்தி எழுபது பேர்.
அவ்வளோ பேரும் ஒரே இடத்துல போட்டிருக்காங்க. நான் கூட நேற்று வெளியிட்டேன். பதினாலு பூத்தில் மட்டும் பார்த்தீங்க அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஆயிரத்தி இரநூறு டு ஆயிரத்தி ஐநூறு வீடுகளில் ஒன்றரை லட்சம் ஓட்டை சேர்த்துருக்குறாங்க. நேற்று வந்துச்சு the wire இணையதளத்தினுடைய ரிப்போர்ட்டர்ஸ் போயிட்டு அதெல்லாம் வந்துட்டு கேதர் பண்ணி அந்த தகவல் வெளியிட்டிருக்காங்க. இதுதான் அங்கே பெரிய இஷ்யூ. இதை தாண்டி வேறு எதுவும் கிடையாது. இந்த இஷ்யூ தான் அங்கே தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்க போகுது.
இந்த யாத்திரை வந்து கிட்டத்தட்ட பதினோரு பன்னெண்டு நாட்களா வந்து போயிட்டு இருக்கு. இப்போ முதலமைச்சர்களும் வந்து bihar ல போய் கலந்துட்டாரு அப்படின்னா இப்போ இது ஒரு மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளா தான் சார் மாறி இருக்கு. இது ஒரு வெற்றியின் அடிப்படைன்னு எடுத்துக்கலாமா?
இதை விட வேறு எது இஷ்யூ இருக்கும்? அவங்களுடைய வாக்குரிமை சம்மந்தப்பட்டது இல்லையா? அந்த வாக்குரிமை சம்பந்தப்பட்ட இடத்துல எவ்வளோ பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்றது தான். செத்து போனவங்க இருபத்தி ரெண்டு லட்சம், வெளியேறினவங்க முப்பத்தாறு லட்சம், டபுள் என்ட்ரி ஏழு லட்சம் இப்படிலாம் சொல்லிட்டு பண்ணாங்க. செத்து போன ஒருத்தர் வந்து நிற்கிறார் இப்போ டெல்லியில். இன்னும் நிறைய பேர் வருவாங்க, எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, வந்து நிற்க போகிறாங்க. செத்து போனவங்கெல்லாம் உயிரோடு வந்து நிற்க போகிறாங்க.
அவங்க எல்லாரும் வாக்களிப்பாங்க.
செத்து போன பலரோட வந்துட்டு rahul gandhi டீ குடிச்சிட்டு இருக்கிறாரு. எனவே எப்படிப்பட்ட ஒரு மோசடி நடந்திருக்கு. bihar இல் இருக்கிறவங்க ரொம்ப நாளாக கேட்குற ஒரு கேள்வி, எப்படிடா இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்றதான். அந்த bjp bjp யும் அங்கே இருக்கக்கூடிய அந்த நிதிஷ்குமார் அலையன்ஸும் இந்த மக்களுக்கு எதையுமே செய்யலை. அந்த மக்களுடைய ஆதரவே பெறாதவங்க ஆனால் ஜெயிக்கிறாங்க. அதை ஒரு நாள் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அந்த உண்மை வெளிப்பட்ட உடனே அவங்க எல்லாரும் கிடையாது. அதனால தான் அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது. அவங்களுடைய இந்த பரப்புரை யாத்திரைக்கு அவ்வளோ பெரிய கூட்டம் கூடுது.
இதே மாதிரி இப்போ பாஜக தரப்பினருந்தும் வந்து நிறைய விஷயங்கள் பேசுறாங்க. இப்போ bihar bihar ஐ சேர்ந்தவங்க வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ஆக்கிரமிக்கிறாங்க, அவங்க தான் வந்து தமிழ்நாட்டுல எல்லா வேலைகளும் பாக்குறாங்கன்னு சொல்லி இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வைக்கிறீங்க. bihar ஐ சேர்ந்தவங்கள நீங்க திட்டுறீங்க. அப்படி இருக்க போது எந்த அளவு எந்த ஒரு தைரியத்துல நீங்க வந்து bihar ல போய் பேசுறீங்க? அந்த மக்களுக்கு என்ன புரியும்? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பேசுறது அந்த மக்களுக்கு என்ன புரியும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தரப்புல இருந்தும் இந்த மாதிரி பேசப்படுது.
அவங்க எப்போதுமே அப்படி தான் பேசுவாங்க. அது இப்பவும் அப்படி மாதிரி தான் பேசுகிறாங்க. இப்போ இந்த அலீம் புகாரி போயிட்டு டிரான்ஸ்லேட் பண்ணி அப்படி தான் புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க ஒன்றும் தமிழ் பேசுகிறத ஒன்றும் புரிஞ்சுக்கிட்டல. ஆனால் நீங்கள் கவனிக்கணும், ஸ்டாலினுக்கு கிடைச்ச அந்த ரிசப்ஷன், வரவேற்பு, அதான் ரொம்ப முக்கியம் ஒன்று. ரெண்டாவது விஷயம், எந்த பீகாரிங்க தாக்கப்பட்டான்? இதான் பிஷா பிரசாந்த் கிஷோர் சொன்னார், எந்த பீகாரி தாக்கப்பட்டான்? எல்லாம் நல்லா தான் இருக்காங்க. ரெண்டாவது விஷயம், பீகாரிகள் ஒத்துக்குவாங்களா? வேற ஒரு மாநிலத்தை சேர்ந்தவங்க கணிசமாக வந்துட்டு ஓட்டு போட்டு அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் தலைவிதியை மாற்றி நிர்ணயிக்கிறத பீகாரிஸ் ஒத்துக்குவாங்களா? யாரும் ஒத்துக்க மாட்டாங்க.
கண்டிப்பா.
ஸோ பிரச்சனை என்ன அப்படின்னோம்னா, வாக்கு இங்கே வந்துட்டு வாக்காளர் பட்டியலில் அவங்களை சேர்க்கறது, அதை தான் எதிர்க்கிறோமே ஒழிய இங்கேருந்து அவங்க வந்துட்டு வேலை செய்கிறதோ இல்லை தமிழை வேற ஒரு இடத்துல போயிட்டு வேலை செய்கிறதோ அதில் பிரச்சனை. பிரச்சனை அப்படின்றது அவங்களுக்கு அந்த அர வாக்குரிமை வந்துட்டு அந்த மாநிலத்தை தான் கொடுக்கணும்னு அதை bjp நிராகரிக்கிறான். ஏன் நிராகரிக்கிறான்னா, இந்த உழைக்கும் உழைக்கும் மக்கள் வந்துட்டு அவங்களுக்கு வாக்களிக்க போகிறதில்ல. எனவே அதில் ஒரு அறுபத்தஞ்சு லட்சத்தை குறைச்சிருக்கிறாங்க. இப்போ மாட்டிக்கிட்டாங்க, அவ்வளோதான்.
ஏன்னா நம்ம முதலமைச்சர்கள் வந்து bihar ல போய் பேசினா என்ன யூஸ் இருக்கு, இந்த ஒரு யாத்திரையிலோ இந்த ஒரு பேரணியிலோ எந்த யூஸ் இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து அவங்க பேசியிருக்காங்க.
யார்
பாஜக சேர்ந்த நிர்வாகிகள் வந்து பேசியிருக்காங்க.
எங்கே இருக்கிற நிர்வாகிகள்?
சும்மா அதெல்லாம். அங்கே தான் இவ்வளோ தூரம் ரிசப்ஷன் வந்துருக்குது, எல்லாமே தெரியுது. அவங்க அரண்டு போய் கிடக்குறாங்க பாஜகவினர். அரண்டு போயிட்டு congress அலுவலகத்தை போயிட்டு தாக்க போயிட்டாங்க பாஜகக்காரங்க. இப்படி இருக்காங்க நிலவரம். அதனால் அதெல்லாம் உண்மையே கிடையாது. அவங்களுக்கு தெரியுது இல்லை வந்து பேசுகிறவர் யாருன்னு. நீங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை பீகாரிஸ்க்கும் ஊபிக்காரங்களுக்கும் அறிமுகப்படுத்த தேவையில்லை. ஏன்னா அவங்களுக்கு இங்கே வந்து இருந்து பார்த்துட்டு போயிருக்காங்க. அங்கே இருக்கிற நிலவரத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற நிலவரத்துக்கும் இது அவங்களுக்கு சொர்க்க பூமி மாதிரி. இங்கே வர்றாங்க, ஒரு அன்ஸ்கில்டாக வந்தாங்க, செமி ஸ்கில்டாக ஆனாங்க, இன்றைக்கி ஸ்கில்டாக இருக்கிறாங்க. இன்றைக்கி அறநூறு எட்நூறுரூவாலாம் சம்பாதிக்கிறாங்க அவங்க. இங்கே சம்பாரிச்சுட்டு போயிட்டு வீட்டுக்கு கொடுத்துட்டு பொண்ணை கட்டிக்கிட்டு இங்கே வர்றாங்க, வந்து பிள்ளைய பெற்றுக்கிறாங்க, ஸ்கூலில் படிக்க வைக்கிறாங்க, தங்க தமிழ் படிக்கிறதுங்க அந்த பிள்ளைங்க. புரியுதுங்களா? இல்லை bjp கே அவங்களுக்கு தெரியாதா? இங்கே கொரோனா வந்த போது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அப்போது எடப்பாடி பழனிசாமி அரசு தான் இருந்துச்சு. அவங்கள எல்லாரையும் வண்டியில் ஏற்றி எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் அவங்களுடைய பேரை ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள எடுத்துகிட்டு போயிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் உட்கார வச்சு அவங்களுக்கு ட்ரெயின் அலர்ட் ஆகிற வரைக்கும் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்தது தமிழ்நாட்டு அரசு. அவங்க மறப்பாங்களா? அப்படி bjp கவர்மெண்ட் ஏதாவது பண்ணிச்சா? எல்லா மாநிலத்துக்கு தானே அவங்க போகிறாங்க உழைக்கிறதுக்கு. bihar is Kashmir கூட போகிறாங்க தெரியுமா? எங்கேயாவது அது நடந்துச்சா? அப்படியே ரயில்வே ஸ்டேஷனில் வச்சு சோறு போட்டது நான்லாம் இங்கே பார்த்தேன். மூணு பிள்ளை பெற்றவங்களாம் இங்கே வந்துட்டு அப்படியே எல்லாரும் போனாங்க. போகும்போது அ- அனுப்பி வச்சாங்க, ஏதோ அம்மா வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி அனுப்பி வச்சாங்க எல்லாரையும். அந்த அளவுக்கு தமிழ்நாடு செஞ்சு அவங்க மறப்பாங்களா அதை? அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல. ஆனால் bjp யினுடைய அந்த பொய்யுரையெல்லாம் எடுபடாது.
இப்ப இந்த விஷயங்கள் வந்து தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. இதனால வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிரதமருக்கான ஒரு தேர்தல் வரப்போ பாஜகவினரோட வீழ்ச்சி நடக்குமா? rahul gandhi மீண்டும் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
முதல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது தேர்தல் வரைக்கும் அவர் முதல்ல பிரதமர் பதவியில் இருக்கிறாரா பாருங்க. நாட்டு மக்கள்கிட்ட அவ்வளோ பெரிய எழுச்சி வரப்போகுது. இது ஒன்றும் தொடக்கம் தான். என்னைக்கு ஆகஸ்ட் ஏழாம் ஏழாம் தேதியை குறித்து வச்சுக்கோங்க. இந்தியாவினுடைய அரசியல் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்திற்காக வித்திடப்பட்ட தேதி ஏழு. அன்னைக்கு தான் rahul gandhi இந்த ஓட்டு வாக்கு வாக்காளர் பட்டியல் மோசடியை வெளில விட்டார். ஸோ இதுதான் ஆதாரம். இது ஒரு ஒரு மாநிலத்திலையும் பெருசாக பரவ போகுது. பரவிட்ட உடனே வெளியேறி ஓட போகிறாங்க பாருங்க. அது நடக்குதா இல்லையா பாருங்க. அப்புறம் இருபத்தொம்போது தொண்ணூத்தொம்பது வரை யோசிக்கலாம்.
இதுவரை வந்து rahul gandhi யோட இந்த வாக்காளர் யாத்திரை குறித்து நிறைய விஷயங்கள் வந்து நீங்க பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.